நேர பிரதான செய்திகள். நான் ஜெஃப்ரி ஜெபதாஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. பட்டலந்த முகாம் தொடர்பிலான அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு முன்னிலை சோசலிச கட்சியினர் கோரிக்கை. கலஹிட்டியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் உயிரிழப்பு, 6 பேர் காயம். 17.5 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான ஹசிஸ் போதைப் பொருளுடன் கனடிய பெண்ணொருவர் விமான நிலையத்தில் கைது. கனடாவின் லிபரல் கட்சியின் பிரதமராக மார்க் கார்னி அதிக வாக்குகளால் தெரிவு. இனி விரிவான செய்திகளுக்கு எங்களுடைய அவதானத்தை செலுத்துவோம். தன்னை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவை இடைநிறுத்துமாறு வலியுறுத்தி பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரீட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். தனது சட்டத்தரணியூடாக குறித்த ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் நீதிபதி முகமது லாஃபர் நாஹிர், நீதிபதி சரத் திசாநாயக்க முன்னிலையில் குறித்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதி தரப்பினருக்கு தெரியப்படுத்தியதன் பின்னர் எதிர்வரும் 12ஆம் தேதி மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டது. பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் வீண்விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். பின்னர் இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கும் மகஜர் ஒன்றையும் அவர்கள் கையளித்தனர்.
හිටපු විධායක ජනාධිපති රට පාලනය කරපු රනිල් වික්‍රමසිංහ කරා අල් ජසීරා මාධ්‍ය සාකච්ඡාවේදී කොහෙද බටලන්ද කොමිෂන් වාර්තාවක් තියෙන්නේ කොහෙද කියලා ඇහුවා.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி, நாட்டை ஆட்சி செய்த ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா ஊடக சபையில் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை எங்குள்ளது என வினவினார்.
කොහෙද ටේබල් කරලා තියෙන්නේ පාර්ලිමේන්තුවේ කිව්වා.
எங்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என வினவினார்.
හැබැයි මාධ්‍ය BBC මාධ්‍යවේදිනිය ඒ වාර්තාව පෙන්නුවා.
ஆனால் BBC ஊடகவியலாளர் அந்த அறிக்கையை அங்கு காண்பித்தார். அது தொடர்பில் பேசப்பட்டது.
එතනින් මේ කතා බහට ලක් වුණා.
பல வருடங்கள் சென்றாலும் இந்த நாட்டினை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு இதனை பயன்படுத்தினாலும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதற்கான சட்டத்தை உருவாக்கவில்லை.
අවුරුදු ගාණක් ගියත් මේ රට පාලනය කරපු පාලකින් බලයට එන්න මේක පාවිච්චි කළත් මේක පාර්ලිමේන්තුගත කරලා නීතිය ක්‍රියාත්මක කරේ නෑ. ජීවිත 60,000ක් මේ පොළොවට වියදම් වෙච්ච තරුණයින්ගේ බලාපොරොත්තුව, මේ රටේ මහජනතාවගේ බලාපොරොත්තුව මේ ආණ්ඩුව ඉෂ්ට සිද්ධ කරන්න ඕන.
உயிர்களை இழந்த 60,000 இளைஞர்களுக்கான நீதியை இப்போதுள்ள அரசாங்கம் மீண்டும் வழங்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாகும். அதனால் இதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு வலியுறுத்தி எமது அமைப்பு உள்ளிட்ட சில அமைப்புகள் இணைந்து மகஜர் ஒன்றை இன்று கையளித்தோம்.
එම නිසා ජනාධිපතිවරයාට අද සංදේශයක් මා අපේ සංවිධානය සහ තව සිවිල් සංවිධාන බාර දුන්නා. වහම මේක ගත කරන්න.
இதனிடையே பட்டலந்த முகாம் மற்றும் அல் ஜசீரா தொலைக்காட்சி சேவையின் ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் முன்னிலை சோசலிச கட்சி என்ன விடயத்தை கூறியது? தொடர்ந்து மதிய நேர பிரதான செய்திகளில் இணைந்திருங்கள். அது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு வழங்குவோம். புத்தளம் கொழும்பு பிரதான வீதியில் கலஹிட்டியாவ பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் சிறுமியொருவர் உள்ளிட்ட மூவர் உயிரிழந்தனர். முச்சக்கர வண்டியொன்று பயணிகள் பஸ்ஸுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. தலவிலிருந்து மினுவாங்கொட நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பஸ்ஸுடன் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. விபத்து இடம்பெற்ற போது முச்சக்கர வண்டியில் 9 பேர் இருந்தனர். அவர்களில் 4 சிறுவர்கள். இந்த விபத்தில் குழந்தையொன்றும் 2 பெண்களும் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மினுவாங்கொட ராகம பகுதிகளைச் சேர்ந்தவர்களே உயிரிழந்துள்ளனர். ஒரு வயதான குழந்தையும் அவரது 32 வயதான தாயும் உயிரிழந்ததுடன் உயிரிழந்த மற்றைய பெண்ணுக்கு வயது 36 ஆகும். விபத்தில் காயமடைந்த 6 பேரும் சிலாபம் வைத்தியசாலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். தலவில்லுக்கு புனித யாத்திரைக்கு சென்று வீடு திரும்பிய போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்தின் போது பஸ்ஸின் சாரதி முச்சக்கர வண்டியின் சாரதியும் போதைப் பொருள் பயன்படுத்தியிருந்தமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே கொழும்பு கண்டி பிரதான வீதியின் அம்பேபூச பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்றும் கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். முச்சக்கர வண்டியில் பயணித்த நால்வர் காயமடைந்த நிலையில் வரக்காப்புல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் முச்சக்கர வண்டி சாரதி உள்ளிட்ட இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் கூறினர். தெல்குட பகுதியைச் சேர்ந்த 29, 47 வயதான இருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இருவர் படுகாயமடைந்த நிலையில் கேகாலை பொது மருத்துவமனையிலும் கொழும்பு தேசிய மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் விபத்து தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் வரக்காப்புல போலீசார் கூறினர். 17.5 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான ஹசிஸ் போதைப் பொருளுடன் கனடிய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் அடங்கிய பொதியுடன் குறித்த பெண் கனடாவின் டொரண்டோவிலிருந்து EY396 விமானத்தினூடாக இலங்கைக்கு நேற்றிரவு வருகை தந்துள்ளார். பயணப்பையில் மறைத்து வைத்து போதைப் பொருளை அவர் இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. 20 வயதான கனடிய பெண்ணே கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 17 கிலோகிராம் 573 கிராம் ஹசிஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. விமான நிலைய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளினால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இன்ஸ்டாவால ஃபன்னினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் 4GB data எனக்கு கிடைக்குதே. எங்க fun blaster fun blaster fun என்றும் fun blaster fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவாம்.
சில் சில் ப்ரோ, GB 45 தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
டயலாக் ஃபன் பிளாஸ்டர் இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
சுகமான நித்திரைக்கு அதிக கனமான நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக 15% கழிவு சகல தம்ரோ காட்சியறைகளில் இருந்தும்.
Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
வரவு செலவு திட்டம் மீதான குழு நிலை விவாதத்தின் 10ஆம் நாள் விவாதம் இன்று இடம்பெறுகிறது. கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சுக்கான விவாதம் பாராளுமன்றத்தில் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது.
கல்வியில் மறுசீரமைப்பினை கொண்டு வருவதற்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள் காணப்பட்ட போதிலும் பல வருடங்களாக இது செயற்படுத்தப்படவில்லை என பாராளுமன்றத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தில் 5 தூண்களை தாம் அடையாளம் கண்டுள்ளதாகவும் அதில் ஒன்று பாடத்திட்டம் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஆசிரியர்கள் மாத்திரமல்ல, அதிபர்கள், கல்வியலாளர்கள், அதேபோன்று கல்வி நிர்வாக உத்தியோகத்தர் அனைவரினதும் அளவினை அதிகரிப்பதற்காக பாரிய கவனத்தை செலுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உட்கட்டமைப்பு வசதிகள், சுகாதார கட்டமைப்புகளை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்றத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கற்றல் நடவடிக்கையூடாக அவர்கள் அதனை பிரயோகப்படுத்த வேண்டும் எனவும் அதற்கேற்றவாறு பரீட்சைகள் திணைக்களம் அந்த கொள்ளளவினை அதிகரிப்பதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பிரதமர் இதன்போது குறிப்பிட்டார். தாம் எதிர்பார்க்கின்ற கல்வியை பெறுவதற்கு சமூகத்துடனான கலந்துரையாடல் அவசியமாகும் எனவும் அவ்வாறான சமூக கலந்துரையாடலை உருவாக்குவது தமது திட்டத்தில் உள்ளதாகவும் பிரதமர் இதன்போது தெரிவித்தார்.
වටිනාකමකින් සතු ජාත්‍යන්තර ශ්‍රම වෙළඳපොලේ ඉල්ලුමට සැපයුම ලබා දෙන අධ්‍යාපන ක්‍රමයක අවශ්‍යතාවය අපි හැමෝම හඳුනාගෙන තිබෙනවා.
பெறுமதியான சர்வதேச தொழிற்றுறை கோரிக்கைக்கு அமைய எதிர்பார்க்கின்ற கல்வி முறைமையொன்றின் அவசியம் தொடர்பில் நாம் அடையாளம் கண்டுள்ளோம். நமது நாட்டில் சீரற்ற முன்பள்ளி முறைமையே காணப்படுகின்றது. அதனால் கல்வி மறுசீரமைப்பினை ஆரம்பிப்பதாக இருந்தால் அதனை முன்பள்ளியிலிருந்து ஆரம்பிக்குமாறே நான் பிரதமரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
අපේ රටේ තිබෙන්නේ අවිධිමත් පෙර පාසල් අධ්‍යාපන ක්‍රමය. මම යෝජනා කරනවා ගරු අග්‍රාමාත්‍යතුමියට කෙලින්ම ප්‍රතිසංස්කරණ පටන් ගත යුත්තේ පෙර පාසල් පද්ධතිය සිට.
உங்களுக்கு போராட்ட வாசகங்கள் ஞாபகம் இருக்கும் என நினைக்கின்றேன். 6% GDP அவசியம். மொத்த உற்பத்தியில் கல்விக்காக இம்முறை 0.84 ஒதுக்கப்பட்டுள்ளது.
මම විශ්වාස කරනවා ඔබතුමියට මතකයි කියලා ඒ සටන් පාඨ. 6% of GDP.
கடந்த வருடம் அது 0.86 இருந்தது.
අද අපිට දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතයක් හැටියට මේ වසරේ වෙන් කරලා තිබෙන්නේ 0.84යි.
கல்வியில் சிறப்பானதொரு அமைப்பினை உருவாக்கி உலகிலுள்ள பணக்காரர்களை கொண்டு வந்து அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கு மேலதிகமாக நிதியாக கொண்டு வந்து பாடசாலை கல்வி கட்டமைப்புக்கு, பல்கலை கட்டமைப்பிற்கு, தொழிற்கல்வி கட்டமைப்புக்கு வலு சேர்க்குமாறு உங்களிடம் நான் கோரிக்கை விடுக்கின்றேன்.
ගිය අවුරුද්දේ වෙන් වුණා 0.86. මම යෝජනා කරන ඔබතුමියට අධ්‍යාපන මාපිය කැපකරු ක්‍රමයක් ආරම්භ කරනවා. ලෝකයේ ධනවතුන්
நாட்டின் வர்த்தக சமூகத்தை சர்வதேச தொழில் முனைவோராக மாற்றுவதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி கூறுகிறார். கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் அமைச்சரை சந்திக்கும் நிகழ்வின் மற்றொரு கட்டம் காலியில் நடைபெற்றது. கைத்தொழில் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. கைத்தொழில் தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதற்கும் புதிய நிறுவனங்களை உருவாக்குவதற்கும் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடும் வகையிலும் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகிறது.
දැන් ණය අර්බුදයට ලක් වෙලා ඉන්න අයට
கடன் நெருக்கடிக்குள்ளாகியவர்களுக்கு மீண்டும் அதனை மீளாய்வு செய்து பார்ப்பதற்கு புதிய யோசனையை முன்வைப்பதற்கு கடந்த வாரம் சிறிய மத்திய வியாபார அபிவிருத்தியை முன்னெடுப்பதற்கான தேசிய குழு ஒன்றை நாம் நியமித்தோம். எமக்கு தெரியும், இப்போது பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ள நிவாரண காலம் நிவாரண முறைமையை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலை உள்ளது. அதனால் மத்திய வங்கி நிதியமைச்சுடன் இணைந்து இதுவரை கடன் நெருக்கடியினை எதிர்நோக்கியுள்ளவர்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நிவாரணம் வழங்க முடியும் என பார்க்க முடியும். அதற்கு மேலதிகமாக வங்கித்துறையூடாக கடன் முறைமை சிலவற்றை எதிர்காலத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அபிவிருத்தி கடன், குறைந்த வட்டிக்கான கடன், பிணையற்ற கடனை வழங்க முடியும். பிணையற்ற கடன் எனும் போது 20 மில்லியன் 30 மில்லியன் கடனை வழங்க முடியாது. இருப்பினும் 1 மில்லியனில் ஆரம்பித்து வியாபாரத்தை முன்னெடுப்பதற்கான இயலுமை கிடைக்கும். தமது வியாபாரத்தினை ஆரம்பிப்பதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க முடியும்.
ආරම්භක ව්‍යාපාරයක් කරන්න හැකියාවක් ලැබෙනවා. තමන්ගේ ව්‍යාපාරය මූලිකව ආරම්භ කරන්න අවශ්‍ය කරන ප්‍රාග්ධනයක් සම්පාදනය කරගන්න.
මේ කර්මාන්ත ප්‍රවර්ධන
இங்கு தொழிற்சாலை காணப்படுகிறது. பல பிரதேசங்களில் தொழிற்சாலைகள் உள்ளன. ஆனால் எவருக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏன்? அதன் மீது அரசியல்வாதிகள் காணப்பட்டார்கள். அதாவது வாய்ப்பு கிடைத்தால் அரசியல்வாதிகளின் பட்டியலில் உள்ளவர்களுக்கே வழங்கினர். காணியை அவ்வாறே வழங்கினர். அனுமதி பத்திரத்தை அவ்வாறே வழங்கினர். அமைச்சரின் கையொப்பம் இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது. அமைச்சர் ஒருவர் நினைத்தால் மாத்திரமே தொழிற்சாலை ஆரம்பிக்க முடியும், வர்த்தகத்தை ஆரம்பிக்க முடியும். இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. அதனால் எமக்குள்ள வேலையொன்றே ஒன்றுதான். உயிரிழந்துள்ள இந்த கட்டமைப்பினை உயிர்ப்பிப்பதாகும். நாம் அதனையே இன்று செய்கின்றோம். இலங்கையர்களின் வியாபார நடவடிக்கையை சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு செல்வதே எமது எதிர்பார்ப்பாகும். வர்த்தகம் செய்கின்ற அனைவரும் தொழில் முனைவோர் ஆவதில்லை. வியாபாரியை தொழில் முனைவோர் ஆக்குவதற்கு தொழில் முயற்சியாண்மை அறிவு அவசியம். வியாபாரிகள் தேவையான அளவு உள்ளனர். இருப்பினும் தொழில் முனைவோர் சிலரே இங்குள்ளனர். ஒரு கடைக்கு மற்றொரு எதிர்க்கடை உள்ளது. தேவையான அளவுக்கு கடைகள் காணப்படுகின்றன. ஆனால் தொழில் முயற்சியாளர்கள் குறைவாகவே உள்ளனர். ஆனால் எமக்கு வியாபாரிகளை தொழில் முனைவோர்களாக மாற்றும் சமூகம் அவசியம். ஒரு ரூபாவை செலவழித்து எவ்வாறு டாலரை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சிந்திக்கும் தொழில் முயற்சியாளர்கள் அவசியம்.
ලෝක ආර්ථිකය විශාලයි, අපේ ජනගහනය කුඩායි.
பட்டலந்த முகாம் மற்றும் அல் ஜசீரா தொலைக்காட்சி சேவையின் ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் முன்னிலை சோசலிச கட்சி ஊடக சந்திப்பு ஒன்றில் இன்று கருத்து வெளியிட்டது.
கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவோட நடத்த ஒரு இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூவில் வந்து ஒரு கருத்தை இப்போ பெருசாக பேசப்பட்டு கொண்டு இருக்குது. அது வந்து இந்த பட்டலாந்த கமிஷன் ரிப்போர்ட்டை பற்றி. அப்போ இதை பற்றி அல் ஜசீராண்ட கேள்விக்கு ரணில் விக்ரமசிங்க எந்த மாதிரி பதில் சொன்னது என்றால், அவர் சொன்னது இந்த ரிப்போர்ட், இந்த பட்டலாந்த கமிஷன் ரிப்போர்ட் வந்து இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர இல்லை, அதனால இந்த ரிப்போர்ட்டில் உள்ள கருத்துகள் எனக்கு உண்மையான ஒரு ரிப்போர்ட் உண்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் இவருடைய கருத்து. இனி இதில் இது இவர் நாங்கள் இந்த இவருடைய இந்த ஸ்டேட்மெண்டோட பலவிதமான கருத்துக்கள் வெளியே வருது. இனி இது இப்போ வெளியே வந்திருக்கு. இதில் நாங்கள் ஒரு முன்னில சோசியலிச கட்சியின் அடிப்படையில் நாங்கள் ஒரு கருத்து நாங்கள் வெளியே வைக்கணும். அதுதான் இந்த ரணில் விக்ரமசிங்கன்ற அந்த அரசியல்வாதி அவருடைய அரசியலை நாங்கள் சரி முறையில் நாங்கள் அதை விமர்சித்தால் அது வந்து ஒரு 77ல இருந்து நாங்கள் இந்த சொல்ற இந்த நியோ லிபரல் நவதாரால இந்த பொருளாதார திட்டம் கொண்டு வந்ததுக்கு பிற்பாடு இலங்கையில் நடந்த இந்த பொருளாதாரம் மூலியமாக நடந்த மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளும், அதே மாதிரி ஜனநாயகத்துக்கு எதிராக மக்கள் மத்தியில் நடந்த தாக்குதலும், அதே மாதிரி பலவிதான யுத்தங்கள்ல தெற்கிலையும் கிழக்கிலையும் வடக்கிலையும் நடந்த இந்த மனித அபிமானத்துக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளையும் ஜனநாயக விரோதமான தாக்குதலையும் இதுவும் ஒரு விதமான வித்தியாசம் வந்தில்லை. ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த ஒடுக்குமுறையை காப்பாற்றுறதுக்காக தான் ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவில் தன்னுடைய கருத்து சொல்லியிருக்கிறார். என்றால் இந்த முதலாளித்துவ அரசாங்கம் இப்படிதான், முதலாளித்துவ அரசாங்கம் பெரிய முதலாளிகளுக்கு சார்பாக தன்னுடைய தீர்மானங்களும் எடுக்கிறது ஒழிய சாதாரண மக்கள் மத்தியில் ஒரு விதமான அவங்களுக்கு சாதாரணமான ஒரு நிலைமையை உருவாக்குறது இல்லை. அவருடைய பொருளாதார கொள்கையிலும் இது நடக்குது. ஏனென்றால் நாங்கள் 2022ஆம் ஆண்டில் நடந்த இந்த பொருளாதார நெருக்கடியின் பிற்பாடு, அவர் ஜனாதிபதிக்கு பிற்பாடு அவர் IMF சேர்ந்து மற்ற அதானி அம்பானி இந்த மாதிரி இந்திய அதிகாரிகளோடு சேர்ந்து மக்கள் மத்தியில் எந்த மாதிரி தாக்குதல் கொண்டு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். அவர் கொண்டு வந்த அந்த பொருளாதார திட்டம் தான் இப்பயும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு கேட்க வேண்டிய காரணம் தான் இந்த பட்டலந்த கமிஷன் ரிப்போர்ட் வெளியெடுத்து இதுல இருக்கிற உண்மையான கருத்தை மக்கள் மத்தியில வச்சு இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து இதை வெளியெடுக்க வேண்டும். பட் அதே நேரத்தில் இது பட்டலந்த வந்து ஒரே ஒரு உதாரணம் மாத்திரம்தான். இது மாதிரி ஆயிரக்கணக்கான சிறைகள் இலங்கை இந்த மாதிரி நடவடிக்கைகள் இலங்கை பூரா நடந்திருக்கு. அது 87, 89ஆம் ஆண்டு நடந்திருக்கு. இந்த வடக்குல இந்த கடந்த 30 வருஷம் பூரா இந்த யுத்தத்திலையும் இது நடந்திருக்கு. அதனால இந்த கருத்துக்கள் வெளியெடுக்கணும். இந்த கருத்துக்கள் வெளியெடுத்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் இனி வராமல் இருக்கக்கூடிய நிலைமை உருவாக்கணும். அதுக்கான திட்டங்கள் எடுக்கணும், அதுக்கான சட்டங்கள் கொண்டு வரணும்.
The Local Government Election Sri Lanka 2025.
மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள், பிரதி உதவி தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். வேட்புமனு ஏற்றுக்கொள்ளும் செயல்முறை குறித்து விரிவான கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 4872 வட்டாரங்களுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் 1,72,96,330 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதுவரை 168 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் ஏற்கும் நடவடிக்கை எதிர்வரும் 19ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை 57 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. 18 அரசியல் கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டில் வசிக்கின்ற இலங்கையின் சிரேஷ்ட ஊடகவியலாளரும் அரசியல் ஆய்வாளருமான DBS Jayaraj எழுதிய கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு கொழும்பில் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டது.
இந்த நிகழ்வு கொழும்பு தமிழ் சங்கத்தின் வினோதன் மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இலங்கையின் சிரேஷ்ட ஊடகவியலாளரும் அரசியல் ஆய்வாளருமான DPS Jayaraj ஆங்கில மொழியில் எழுதிய கட்டுரைகளை இலங்கையின் அரசியல் அதிகாரத்தின் வர்க்க மாற்றம் எனும் நூலாக சிரேஷ்ட ஊடகவியலாளர் வீரகத்தி தனபாலசிங்கம் தமிழாக்கம் செய்துள்ளார். இந்த நூலின் வெளியீட்டுரையை சிரேஷ்ட ஊடகவியலாளர் அனந்த் பாலகிருஷ்ணன் நிகழ்த்தியதுடன் கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீட விரிவுரையாளர் பேராசிரியர் அருளானந்தம் சர்வேஸ்வரன், சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருணலிங்கம் ஆகியோர் இதன்போது சிறப்புரையாற்றியிருந்தனர்.
இன்றைக்கு தமிழ் கட்சிகள் முதல்ல ஒற்றுமைப்பட வேணும். அவர்கள் ஒற்றுமைப்படாத வரையும் அடுத்த உள்ளூராட்சி தேர்தலையும் வரக்கூடிய மாகாண சபை தேர்தலிலும் கூட இதைத்தான் இவர்கள் எதிர்பார்க்க வேண்டி வரும். ஏன்னா முதல்ல தமிழ் கட்சிகள் தங்களுக்கு அடிபடுவதை தங்கள் அதை நிறுத்தி அவர்கள் ஒற்றுமைப்பட்டு ஒன்றாக வர வேண்டும். ஆகவே எங்களை பொறுத்தவரை கட்சிகள் போதும். ஆனால் இதுக்கு மேலே கட்சிகள் வேண்டாம், இருக்கிற கட்சிகள் குறைய வேணும், ஒற்றுமைப்பட வேணும். அந்த ஒற்றுமை இல்லாத வரையும் தென்னிலங்கை கட்சிகள் வடக்கு கிழக்கில் வெற்றி பெற்றுவதும் தமிழ் தேசியம் என்பது படிப்படியாக சிதைந்து போவதும் நாங்கள் எங்களுடைய பேரம் பேசும் சக்தியை படிப்படியாக இழப்பது என்பதும் தவிர்க்க முடியாத ஒன்றாக விடும்.
எந்த ஒரு NPP அரசியல்வாதிகளையும் எடுத்தாலும் மக்கள் கூறுவார்கள், இவர்கள் கரப்ஷன் ஊழல் என்ற விஷயம் வந்து குறைந்து கொண்டு போகிறோம், அது நல்ல விஷயம். ஊழல் என்ற விஷயம் இல்லாமல் போனால் அது நல்ல விஷயம். ஆனால் அப்படியான சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுகின்றது ஒழிய சிஸ்டம் சேஞ்ச், நாங்கள் அறகலை போராட்டத்திலே சிஸ்டம் சேஞ்ச் என்று கூறி கேட்டோம். அந்த சிஸ்டம் சேஞ்ச் இன்று வரைக்கும் வரவில்லை. இனிமேல் வருமோ தெரியாது, 4-5 மாசம்தான். எனவே காலம் கொடுக்க வேண்டும், அது மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். காலத்தை இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு கொடுப்போம். ஆனால் இன்று வரைக்கும் அந்த வர்க்க ரீதியான மாற்றம் வரவில்லை என்பதுதான் எனது கருத்து.
கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கனடிய மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநராக செயற்பட்ட 59 வயதான மார்க் கார்னி ஆளும் கட்சியான லிபரல் கட்சியின் சார்பில் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
கனடாவின் புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்காக நேற்று இடம்பெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் மார்க் கார்னி 86% வாக்குகளை பெற்றுக்கொண்டார். இந்த வாக்கெடுப்பில் சுமார் 1,52,000 லிபரல் கட்சி உறுப்பினர்கள் வாக்களித்திருந்தனர். மார்க் கார்னியின் பிரதான போட்டியாளராக நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் காணப்பட்டார். கனடா மீது விதிக்கப்பட்ட வரிகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கும் லிபரல் கட்சியை மீட்டெடுப்பதற்கும் தாமே சிறந்த நபர் என கனடாவின் புதிய மார்க் கார்னி முன்னர் தெரிவித்திருந்தார். எதிர்வரும் அக்டோபர் 20ஆம் தேதிக்கு முன்னர் கனடாவில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் புதிய பிரதமர் மார்க் கார்னியின் தலைமையில் லிபரல் கட்சி தேர்தலை எதிர்கொள்ளவுள்ளது. அரசியல் பின்புலமில்லாத நபரொருவர் கனடாவின் பிரதமராக பதவியேற்கும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை நேரம் 8 மணிக்கும் நமது மணித்தியால செய்திகளை 2:25 முதலும் எதிர்பாருங்கள். வணக்கம்.